ஹலோ எவ்ரிவன், வணக்கம் and welcome to Premistyle. இன்றைக்கி பிரேமி ஸ்டைலில் என்னென்னா, நிறைய பேர் கமெண்ட்லலாம் சிஸ்டர் நீங்கள் சூப்பராக சிரிக்கிறீங்க, அழகாக சிரிக்கிறீங்க, அழகாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்லாம் போட்டிருக்கீங்க. Thank you so much. அதனால் இப்போ வந்து என்னோடய சைல்டுஹுட் பிக்சர் ஒன்று நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஓடி போயிடுவீங்க எல்லாரும். அம்புட்டு அழகு நம்ம. அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணோம். இந்த பிக்சர் வந்து 1982ல் எடுத்தது. இது ஆக்சுவலாக எங்கள் அக்கா வந்து எங்கள் அப்பாவோட அக்கா பொண்ணு தான் அனுப்பிச்சுட்டாங்க. எனக்கு வந்து சின்னத்தை பொண்ணு வந்து இதை அனுப்பிச்சு எனக்கு ஷேர் பண்ணாங்க என்கிட்ட. ஒரே சிரிப்புங்க, என்னை பார்த்து எனக்கே சிரிப்பு வந்துட்டுது. அம்புட்டு அழகு நம்ம. இப்போ அந்த அழகை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஜஸ்ட் ஃபன்னு தான், வேறு எதுவும் இல்லை. சரி வாங்க அப்படி நம்ம பார்க்கலாம், ஓகேவா? ஆல்ரைட். ஸோ இந்த பிக்சர் தாங்க அது. This was from 1982, 1982 அந்த இயரில் எடுத்தது. இது எங்கள் அப்பா சைடு ஆஃப் the family, எல்லோரும் எங்கள் அப்பா சைடு. இவர் வந்து ஆக்சுவலாக சேலம் டயசிஸில் வந்து பிஷப்பாக இருந்தார் பெரியப்பா. இவர் பேர் வந்து மைக்கேல் போஸ்கோ துரைசாமி. இவர் பெரியப்பா அப்படின்னா எங்கள் அப்பாவுக்கு பெரியம்மா பையன், எனக்கு வந்து ஒன்று விட்ட பெரியப்பா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. எங்கள் அப்பா கூட பிறந்தவர் இல்லை, அப்பாவுக்கு பெரியம்மா பையன். எங்கள் அப்பாயி அவங்க அக்கா தங்கச்சியோட பயங்கர க்ளோஸ், அந்த ஃபேமிலியே ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. இது வந்து எங்கள் அக்கா, நான் சொன்னேன் இல்லைங்களா, எங்கள் அத்தை பொண்ணு இதுதான், இந்த ரெட்டை ஜடை போட்டுட்டு இருக்கிறவங்க. எங்கள் அப்பாவோட கூட பிறந்த அக்கா பொண்ணு இவங்க, ஓகேங்களா? எங்கள் சின்னத்தை பொண்ணு இவங்க. வெரி டேலண்டட் லேடி, நல்ல பொறுப்பு, அந்த மாதிரிலாம் அக்கா நிறைய அந்த அக்காட்டிருந்து கற்றுக்கணும். அந்தளவுக்கு அக்கா வந்து ஒரு டேலண்டடான லேடி. ஓ my people, எல்லாம் ரெடி ஆகிடுங்க. இதுதான் நம்ம பாருங்கள், கண்ணு ஏற குத்திக்கிட்டு மேலே பார்த்துட்டு அம்புட்டு அழகோடு நிற்கிறோம். ரெட்டை ஜடை வேற, கோண வாக்கு, கையில் வளையல், அது இல்லாமல் நம்ம ஸ்லீவ்ஸ் பாருங்கள், அந்த காலத்தில் ஏரோப்ளேன் கையின்னு அது இப்போ பாப்புலராக இருந்தது. ஸோ அதை போட்டுட்டு நிற்கிறோம் நம்ம. இதில் காமெடி என்னென்னா, எங்கள் அக்கா வந்து மாமன் மகளின் மயக்கும் கண்கள், காந்த கண்ணி அப்படி இப்படின்னு ஒரு மெசேஜ் வேறு. எனக்கு செம்ம சிரிப்புங்க. பட் இது வந்து ஒரு ஸ்பெஷல் பிக்சர். என்னன்னாக்க, கல்யாணம் முடிஞ்சிட்டு என் வீட்டுக்காரர் தான் எனக்கு மெட்டி போட்டார். ஸோ என் வீட்டுக்காரருக்கும் எனக்கும் இடையில இருக்கிறது தான் அக்கா. அந்த அக்கா தான் இப்போ நீங்கள் அந்த ரெட்டை ஜடையில் பார்த்தது. என்னோடய ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தான் அக்காவோட அம்மா, என்னோட சின்ன அத்தை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோட்டோவிலையும் என் கண்ணு மேலே தான் குத்திக்கிட்டு நிற்குது. ஆனால் இதில் வந்து என் வீட்டுக்காரரோட இருக்கிறதுனால முகம் எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. என் வீட்டுக்காரர் மூஞ்ச பாருங்க, என்ன ஒரு சிரிப்பு அவரு. எத்தனையோ எக்ஸ்பீரியன்ஸு நான் பார்த்துருக்கேங்க. ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு எது செஞ்சாலும் அவ்வளோ சந்தோஷமாக செய்வார்.
ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களை எல்லாரும் இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் you all take care and like I always say, keep it real and keep it simple. Bye, thank you.